Pebbles Tamil.
Avatar உலகம் உள்ள. வாவ், முழுக்க முழுக்க அவதார் உலகத்துக்குள்ளதான் வந்துட்டு இருக்கோம். எங்க நம்ம கூட இப்போ அவதார் இருக்காரு. வாங்க அவதாரை பார்க்கலாம். குழந்தைங்கெல்லாம் வந்தா செம்மையா என்ஜாய் பண்ற மாதிரி சூப்பரா அவதாரும் இங்கே இருக்கு. காலையில இருந்து ஒரு உலகத்துக்குள்ள இருந்திருப்பீங்க. இந்த உலகம் இரண்டாம் உலகம், அவதார் உலகம். எவ்வளவு அமைதியா சூப்பரா இருக்கு பாருங்களேன். அவதார் உலகத்துல நீங்க எப்படி இருப்பீங்கன்ற அவதார் உலகத்துல அவதார் ஆணை பாத்தீங்க, இங்க அவதார் பெண்ணை பார்க்கலாம். செம வைப்பா இருக்கும். குழந்தைங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்க திடீர்னு கத்தும் போது செம்மையா என்ஜாய் பண்ணி அடுத்தடுத்த இதுக்கு போறாங்க. இப்போ நம்மளும் அவதாரம் முடிச்சிட்டோம். இப்போ வாங்க அடுத்து மெர்மெய்ட் ஷோக்கு பார்க்க போலாம். நிறைய இடத்துல மெர்மெய்ட் ஷோ பார்த்திருக்கோம், விஜிபிலையும் பார்த்திருக்கோம், சின்ன சின்னதா நம்ம ஈசிஆர் எக்ஸிபிஷன்லயும் பார்த்திருக்கோம். இந்த இடத்துலயும் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கடல் கன்னி நம்ம எதுக்கு ஃபாரின்ல போய் பார்க்கணும், இங்கேயே இருக்கு. நம்ம ஆதம்பாக்கம் கேஜிஆர் கார்டன்லயே இருக்கு. குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி பாக்குறாங்க. அழகிய கடல் தேவதையும் பார்த்துட்டு அடுத்ததா உள்ள என்டர் ஆகுறது பாத்தீங்கன்னா இங்க குழந்தைகளுக்கு உண்டான சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாமே இருக்கு. சின்ன கேம்ஸ் இல்லைங்க, நிறையவே கேம்ஸ் இருக்கு. இப்போ நம்ம கடல் கன்னியை பார்த்துட்டு உள்ள வரும்போது இங்க நிறைய பொருள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் நிறையவே இருக்கு. சீப்பு இதெல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி விலையில இருக்கும். இந்த மாதிரி ஆர்டிகல் பூவெல்லாம் நீங்க மெரினா பீச்ல பாத்திருப்பீங்க. இதுல ரெட்டு, ஒயிட், ப்ளூன்னு நிறையவே இருக்கு. இங்க குழந்தைங்களுக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி நிறைய ஹேண்ட்பேக் ஆகட்டும், latest trend butterfly butterfly clips ஆகட்டும், கம்மல்ஸ் ஆகட்டும், ஹேர் பேண்ட் ஆகட்டும், கிளிப்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு பொருட்காட்சியில வந்தா கண்டிப்பா எல்லாருமே விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி இங்க நிறையவே இருக்கு. அதை நீங்க இங்க ஃபேமிலியா வரும்போது மறக்காம ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு உண்டான பேண்டு கூட இங்கே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு, அதையும் நீங்க பார்க்கலாம். இங்க உங்களுக்கு பஞ்சு மிட்டாய் இருக்கு. பஞ்சு மிட்டாய் மேக்கிங்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. முழுக்க முழுக்க நோ கலர்ஸ் ஆடட். அடுத்ததா எக்ஸிபிஷன்ல நம்ம பார்க்க போறது கீ செயின். இங்கே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான டாய்ஸ் எல்லாமே இருக்கு. பொதுவாக எக்ஸிபிஷன்னாலே டாய்ஸ் வாங்குறதுக்கு குழந்தைங்க ரொம்ப விருப்பப்படுவாங்க. நீங்களும் இங்கே வரும்போது மறக்காம ட்ரை பண்ணுங்க. ஒரு வீடு எல்லாமே நீங்க கட்டுறதா இருந்தா ஒரு ஹாலில் ஒரு மூலையில வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான மூங்கில் பாட்டோட சேர்ந்து ஒரு ஸ்டிக்கு, இந்த ஒரு பேப்பர் ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இங்கே அவைலபிளாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு கலர்ஸில் நீங்கள் ஒரு மூலையில் நிற்க வச்சாலே அந்த ஹாலே ரொம்பவே டெக்கரேஷனாக இருக்கும். அந்த மாதிரி ஆன ஒரு சூப்பரான ஷாப் தான் இது. வரும்போது விசிட் பண்ணி பாருங்க. கிஃப்ட் ஆஃப் பார்ட்டி டீ, நிறைய பேர் டீ குடிப்பாங்க, சில பேர் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, கூல்ட்ரிங்க் சாப்பிடுவாங்க. உங்க எல்லாருக்குமே இங்கே ஷாப்ஸ் வெரைட்டிஸ் ரொம்பவே அவைலபிளா இருக்கு. ஊட்டி அப்பளம், பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலும் அவைலபிளா தான் இருக்கு. டெல்லி அப்பளம், ஒரு எக்ஸிபிஷன்னாலே உங்களுக்கு டெல்லி அப்பளம், மிளகா பஜ்ஜி. இப்போ புதுசா ஆட் ஆயிருக்கிறது தான், கடைசியா வந்து சேர்ந்தவர் தான் விநாயக் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ.
கண்ணாடி பாரு.
இந்த ட்ரெயினை பத்தி உங்களுக்கே தெரியும், ஃபேமிலியா என்ஜாய் பண்றதுக்கு ஒரு சூப்பரான train, mini train. Hi, first நம்ம ஸ்டார்ட் பண்ண போறது இந்த எக்ஸிபிஷன்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற இந்த கேம் தான். வாங்க எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்குங்க எக்ஸிபிஷன். ஐயோ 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 ஐயோ, என்ன மாவாட்டுறாங்க. ஐயோ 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 ஐயோ, என்னடா இது, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பொதுவா ஸ்ட்ரெயிட்டா தானே போகணும், இது என்ன வித்தியாசமா போகுது. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா இந்த சுவிட்சை ஆன் பண்ணி விட்டவன் அவன் வேற யாருமே இல்ல, இங்க பாருங்க இவர் தான்.
Thank you so much sir.
Thank you thank you thank you thank you. வாங்க பார்க்கலாம். இங்க உங்களுக்கு டூம் த்ரீ சிக்ஸ்டி தான் ட்ரை பண்ண போறேன். எப்படி இருக்குன்றத நம்ம உள்ள போய் பார்க்கலாம். ஆக்சுவலா வந்து த்ரீ சிக்ஸ்டி பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. எப்படி எல்லாம் ஷேக் ஆகுதுன்றத இப்போ நம்ம உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இந்த டூம் என்ன என்ன செய்யும், வாருங்கள் உள்ளே செல்வோம்.
ஒரு டீ ஒன்று. ஆஹாஹா, சூப்பரான டீ. இங்க டீ மட்டும் இல்ல, உங்களுக்கு சூப்பும் அவைலபிளா இருக்கு. வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. Wow, it's wonderful. இங்க ஜாயிண்ட் வீலுக்கு அவங்க கொடுத்துருக்கிற இந்த ஸ்டார் லைட்டிங் வந்து சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஓகே, எந்த ஒரு எக்ஸிபிஷன் போறதா இருந்தாலும் ஜாயிண்ட் வீல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜாயிண்ட் வீல்ல போயிட்டு இந்த புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம், அந்த பக்கம் வாணுவம்பேட்டை, இந்த பக்கம் வேளச்சேரி எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு மூவியில எடுத்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம உள்ள என்டர் ஆகுறது இந்த ஜாயிண்ட் வீல். சான்ஸே இல்ல, ஜாயிண்ட் வீல் செம்மையா இருக்கு. ஃபன் கேம் இங்க தயாரா இருக்கு. பீச் அங்க பாரா. பச்சை குழந்தைங்களாம் கூட செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த ஜாயிண்ட் வீல் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த மேல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். செம்மையா குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்ல, இங்க உங்களுக்கு ஷிப் அவைலபிளா இருக்கு, டிஸ்கோ டான்ஸ் அவைலபிளா இருக்கு, டிஃப்ரெண்டான ட்ரெயின்ஸ் அவைலபிளா இருக்கு, ஃபன் ரைட் கேம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இருக்குங்க. அதை நீங்க இங்க வரும்போது மறக்காம விசிட் பண்ணி பார்க்கலாம் குழந்தைங்களோட. ஸோ மொத்தத்துல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க வரும்போது ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த சம்மர் ஃபியஸ்டா ஏப்ரல் இருபத்தஞ்சுல இருந்து ஜூன் எட்டு வரைக்கும் இந்த கேஜேஆர் கார்டன்ல உங்களுக்கு சூப்பரான எக்ஸிபிஷன் இருக்கு. எல்லா ஃபன் கேம்ஸையும் எல்லா ஃபன் ரைட்ஸையும் நான் செம்மையா என்ஜாய் பண்ணேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்க மெர்மெய்ட் ஷோவும் இருக்கு. மெர்மெய்ட் ஷோ மட்டும் இல்ல, அவதார் உலகமும் பனிக்கட்டி உலகமும் எல்லாமே இங்கேயே இருக்கு. நீங்களும் இந்த ஜூன் எட்டுக்குள்ள இங்க வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ரைட்ஸை செம்மையா என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸை நீங்க பாத்தீங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.